அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். வடக்கு மண்டலமான தலைநகர் சென்னையில் வெற்றி யாருக்கு? 37 தொகுதிகளுக்கு நடத்தப்பட்ட எக்ஸிட் போல் முடிவுகள். தமிழகத்தில் வரும் 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலுக்காக அனைத்து கட்சிகளும் தொடர்ந்து தயாராகி வருகின்றன. குறிப்பாக ஆளும் கட்சியான திமுக தங்கள் தலைமையில் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கியுள்ளார்கள். இந்த கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், IUML, Kongunadu தேசிய மக்கள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மூவேந்தர் முன்னேற்றக் கழகம், SDPI, ஆதித்தமிழர் பேரவை போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இதேபோன்று அதிமுக தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கியுள்ளார்கள். இந்த கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, IJK, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், அமமுக போன்ற கட்சிகள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் தங்கள் தலைமையில் ஒரு கூட்டணி என அறிவித்துள்ளார்கள். இவர்கள் கூட்டணியில் இதுவரையிலும் எந்த கட்சியும் சேரவில்லை. நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி என அறிவித்து விட்டது. தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவும் என கூறப்பட்டு வருகிறது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் புதிய தமிழகமும் தாங்கள் எந்த கூட்டணியில் இருக்கின்றோம் என்பதை இதுவரையிலும் அறிவிக்கவில்லை. இதேபோன்று அதிமுக கூட்டணியில் இருந்த SDPI திமுக கூட்டணிக்கு சென்று விட்டார்கள். தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம் இந்த 3 கட்சிகளும் தாங்கள் எந்த கூட்டணியில் உள்ளோம் என்பதை இதுவரையிலும் இறுதி செய்யாமல் தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதற்கான கருத்து கணிப்பு நடைபெற்றது. இந்த கருத்து கணிப்பு சென்னை, திருவள்ளுவர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் என்ற 4 மாவட்டங்களில் நடத்தப்பட்டுள்ளது. மொத்தம் 37 தொகுதிகளுக்கு நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின் முடிவு. மேலும் இறுதியாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலின் பொழுது திமுக கூட்டணிக்கு 47% வாக்கு வங்கியும், அதிமுக கூட்டணிக்கு 23% வாக்கு வங்கியும், பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணிக்கு 18% வாக்கு வங்கியும், நாம் தமிழர் கட்சிக்கு 8% வாக்கு வங்கியும் கிடைத்திருந்தது. 2021ஆம் ஆண்டு ஆளும் கட்சியான திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் இடையேயான வாக்கு வங்கி வித்தியாசம் வெறும் 3 தான். இதுபோன்ற சூழ்நிலையில் வெற்றி யாருக்கு என்பதை நாம் காணலாம். திருவள்ளுவர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டத்தில் மொத்தம் 11 தொகுதிகள் உள்ளது. சென்னைக்கு அருகாமையில் உள்ள ஒரு சில தொகுதிகள் சென்னை மண்டலத்தோடு இணைக்கப்பட்டு விட்டது. மீதம் இருக்கக்கூடிய 6 தொகுதிகளில் 2 தொகுதிகளை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் 4 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. சென்னை மாவட்டத்தில் மொத்தம் 16 தொகுதிகள் உள்ளது. அதே சமயத்தில் அருகாமையில் உள்ள திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் ஒரு சில தொகுதிகளை இணைத்து சென்னை மண்டலத்திற்கு 22 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளன. இந்த 22 சட்டப்பேரவை தொகுதிகளில் அதிமுக கூட்டணி 7 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும், திமுக கூட்டணி 4 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும், மூன்றாவது அணி ஒரு தொகுதியை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது.
இந்த மூன்றாவது அணியில் விஜயாக இருக்கலாம் அல்லது வேறு கட்சியாக கூட இருக்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மொத்தம் 4 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இதில் ஒரு தொகுதி சென்னையோடு சேர்க்கப்பட்டு விட்டது. மீதம் உள்ள 3 சட்டப்பேரவை தொகுதிகளில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு குறைவு என்று கூறப்படுகிறது. மேலும் 3 தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது அதிமுக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு சட்டப்பேரவை தொகுதியில் வெற்றி பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்டத்தில் மொத்தம் 7 சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. இதில் ஒரு தொகுதி சென்னையோடு சேர்க்கப்பட்டு விட்டது. மீதம் உள்ள 6 தொகுதிகளில் ஒரு தொகுதியை அதிமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், 4 தொகுதிகளை திமுக கூட்டணி கைப்பற்றும் என்றும், ஒரு தொகுதி இழுபறியாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தற்பொழுது 4 மாவட்டங்களில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகளின் அடிப்படையில் மொத்தம் 37 சட்டப்பேரவை தொகுதிகள். இதில் அதிமுக கூட்டணி 10 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும், திமுக கூட்டணி 25 தொகுதிகளில் வெற்றி பெறும் என்றும், மூன்றாவது அணி ஒரு தொகுதியை கைப்பற்றும் என்றும், ஒரு தொகுதி இழுபறியில் உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.